Hi friends, welcome to Chinna Ponnu Vlogs.
முள்ளங்கியே பிடிக்காது அப்படின்னு எனக்கு சொல்கிறவங்க கூட இந்த சட்னியை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு முள்ளங்கி சட்னி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சட்னி செய்கிறதுக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 வெங்காயம், 3 தக்காளி, ஒரு முள்ளங்கியை நல்லா துருவி எடுத்திருக்கேன், தோல்லாம் சீவிட்டு. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, பூண்டு, இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ நம்ம அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் முள்ளங்கியை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஏன்னா முள்ளங்கி வந்து அவ்வளோ சீக்கிரம் வதங்காது. அதனால் ஃபஸ்ட்டு முள்ளங்கியை போட்டு வதக்கிக்கோங்க. முள்ளங்கி இப்போ போட்டாச்சு. முள்ளங்கியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. முள்ளங்கி நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் ஆனியன், டொமேட்டோ எல்லாமே போட்டுக்கலாம். முள்ளங்கி ஃபஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். முள்ளங்கி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இப்போது நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாமே போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா கொஞ்சம் வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போது வெங்காயம், தக்காளி, முள்ளங்கி எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் ஒரு பிடி கொத்தமல்லியை போட்டு லைட்டாக வதக்கினா போதும். லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப அரைக்கக்கூடாது. இப்போது இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட டேஸ்டியான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. முள்ளங்கியே பிடிக்காம இருக்கிறவங்களுக்கு கூட இந்த சட்னியை செஞ்சு கொடுத்து பாருங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி வேற ஒரு ரெசிபியோட மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.